கறிவேப்பிலைக்காக இரண்டு உயிர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் இலங்கையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. 50 வயதுடைய அந்த தாயின், 23 வயதுடைய அந்த மகளின் இறப்பிற்கான காரணம் அவர்களுடைய அறியாமையா அல்லது கவனயீனமா? இந்த இறப்பு ஒரு செய்தி என்பதை தாண்டி நிச்சயமாக எமது சமூகத்திற்கு பல படிப்பினைகளை உணர்த்திவிட்டு சென்றிருக்கின்றது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் மட்டும் பார்க்காமல் முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் இவ்வாறான இறப்புகளை தவிர்ப்பதற்கும் காரணமாக அமையும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு. இன்றைய தினம் 8ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தி மிக தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். நான் ஏற்கனவே சுருக்க குறிப்பில் இது தொடர்பான விடயத்தை பகிர்ந்திருந்தேன். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக எங்களுடைய சமூகத்தில் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த விபத்துக்கள் மூலமாகவோ அல்லது இந்த வன்முறை சம்பவங்கள் மூலமாக தொடர்ந்தும் பல உயிரிழப்புகள் பதிவாகி வருகின்றது. சரி, இதன் மூலமாகத்தான் இவ்வாறு உயிரிழப்புகள் பதிவாகி வருகின்றது என்று சொல்லி சொன்னாலும் அறியாமை, கவனயீனம், விழிப்புணர்வின்மை முதலான பல விடயங்கள் மூலமாகவும் எமது சமூகத்தில் இன்னும் உயிர்கள் பறிபோய் கொண்டிருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு கசப்பான உண்மையாகவும் இருக்கின்றது. அதன்படிதான் கடந்த மாதம் பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞர் ஒருவர் கோவில் சிரமதான பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதாக கண்ணாடி விரியன் எனப்படுகின்ற ஒரு விஷப்பாம்பு தீண்டியதில் அவரும் சோகமான முறையில் உயிரிழந்திருந்தார். அங்கே ஒரு பாதுகாப்பற்ற முறையில் அவர் அந்த சிரமதான பணியில் ஈடுபட்டதன் காரணமாகவே அவருடைய உயிரும் அந்த இடத்தில் துரதிர்ஷ்டவசமாக பறிபோயிருந்தது. அவ்வாறானது ஒரு சம்பவம் இங்கு பாம்பு தீண்டப்படவில்லை, ஆனால் வித்தியாசமான ஒரு சம்பவம் தான் இடம்பெற்றிருக்கிறது. அதன்படி சம்பல் தீவு எனப்படுகின்ற பகுதியில் காலை வேளையில் வழமை போன்றதாக சமையல் வேலையில் தாயொருவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதன் போதாக அந்த தாயினுடைய மகள் கிட்டத்தட்ட 23 வயதுடையவர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அவரை கறிவேப்பிலை பறித்து கொண்டு வா என்பதாக அந்த தாய் கூறுகின்றார். அந்த மகளும் கறிவேப்பிலை பறிப்பதற்காக மரத்துக்கு, அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் பறிப்பதற்காக செல்கிறார். இதன் போதாக குறித்த அந்த மகளை மின்சாரம் தாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், தற்போது உங்களுக்கு தெரியும் மழை காலம் என்பதன் காரணமாக சாதாரணமாகவே ஈரப்பதன் என்பது அதிகமாக இருக்கும். மரங்களிலோ சரி அல்லது மின்சார கம்பிகளிலோ சரி அந்த ஈரம் வடிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மை காணப்படும். அவ்வாறான பின்னணியில் தான் அந்த வயர் மூலமாக, மின்கம்பி மூலமாக மின்கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த மின்கசிவின் நிமித்தம் குறித்த அந்த கறிவேப்பிலை மரத்திலும் அந்த மின்கசிவுகள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. அங்கே கறிவேப்பிலை பறிக்க சென்ற போதாக அந்த மகளுக்கு மின்சாரம் தாக்கி இருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டு உடனடியாக சமைத்து கொண்டிருந்த தாய் வெளியே ஓடுகிறார். அவருக்கும் கிட்டத்தட்ட 50 வயதுடையவர் என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அவரும் அந்த இடத்தில் பதற்றமடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் காப்பாற்றும் முயற்சியுடன், மகளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற முயற்சியுடன், எவ்வாறு காப்பாற்ற வேண்டும் எவ்வாறு காப்பாற்றக்கூடாது என்பதை மறந்து குறித்த அந்த தாயாரும் பதற்றத்தில், அதாவது என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த மகளை தொட்டு காப்பாற்ற முற்படுகிறார். இதன் போதாக அவரையும் அந்த மின்சாரம் தாக்குகிறது. இதன் போதாக குறிப்பிட்ட சில நிமிடங்களில் அந்த இரண்டு உயிர்களும் பரிதாபமான முறையில் பறிபோயிருக்கின்றன. இந்த சம்பவம் தற்போது குறித்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய விடயமாக மாத்திரமல்லாமல் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அதிகம் இந்த விடயத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் நானும் இந்த செய்தியை தற்போது உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு செய்தி, நிச்சயமாக இது ஒரு செய்தி என்பதை தாண்டி நாங்கள் இது தொடர்பில் சில விடயங்களை எமது சமூகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இவ்வாறான கவனயீனம், அறியாமை போன்ற விடயங்கள் மூலமாக பல உயிர்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. எனவே அவ்வாறான சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான இறப்புகள் குறைவடைய வேண்டுமாக இருந்தால் இது தொடர்பான விழிப்புணர்வு என்பது நிச்சயமாக அவசியம். உண்மையில் தற்போது உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சூழ்நிலைமைகள், அது வளிமண்டலவியல் ரீதியான மாற்றங்கள் காரணமாக தொடர்ந்தும் பல இடங்களில் மழை வீழ்ச்சி தற்போது வரை பதிவாகி கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய இடங்களில் வாழக்கூடிய மக்கள் இந்த மின் கசிவுகள், மின்சார ஒழுக்குகள் தொடர்பான விடயங்கள் தொடர்பில் சற்று எச்சரிக்கையுடன் செயற்பட்டுக் கொள்ளுங்கள். சாதாரணமாக நமது வீடுகளில் மரங்களை ஊடறுத்ததாக அல்லது மரக்கிளைகளை ஊடறுத்ததாக மின்சார கம்பிகளினுடைய பயன்பாடுகள் இருக்கும். இவ்வாறான நேரங்களில் அது நீண்ட காலம் பல வருடங்களாக காணப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக பெரும்பாலான நேரங்களில் மின் கசிவுகள் என்பது ஏற்படும். எனவே அவ்வாறான நேரங்களில் இது தொடர்பாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். அதே போல ஒருவருக்கு திடீரென மின்சாரம் தாக்குகின்ற போது நீங்கள் அவர்களை போய் தொட்டு காப்பாற்றுவதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் முயற்சி செய்து கொள்ளாதீர்கள். காய்ந்த அல்லது உலர்ந்த மரக்கட்டைகள் மூலமாக அவர்களை தாக்கி, அதாவது கை மூலமாக அவர்களுக்கு மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த உலர்ந்த கட்டைகளால் நீங்கள் அந்த இடத்தில் தாக்குவதன் மூலமாக உங்களுக்கு மின்சாரம் பாய்வது தடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தில் உங்களுக்கு உலர்ந்த அல்லது காய்ந்த கட்டைகள் கிடைக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருட்கள், அந்த பொருட்கள் மின்சாரத்தை கடத்த முடியாத பொருட்களாக இருக்க வேண்டும். அவ்வாறான பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் அவர்களை தாக்குவதன் மூலமாக அந்த இடத்திலிருந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது இரண்டாவது விடயம். மூன்றாவது மிக முக்கியமான விடயம், உங்கள் பகுதிகளிலோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ ஏதாவது மின்சார ஒழுக்குகள் ஏற்பட்டிருக்கின்றன, ஆபத்தான முறையில் மின்சாரம் வெளியே தெரிகின்றது என்பதான விடயங்கள் இடம்பெறுகின்ற பட்சத்தில் அதற்கு நீங்கள் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்க முற்படாதீர்கள். முடிந்தளவு மின்சார சபைக்கு நீங்கள் சாதாரணமாக கூகுள் மூலமாக சர்ச் பண்ணி தேடினீர்கள் என்று சொல்லி சொன்னாலே அதில் நீங்கள் உங்களுடைய மின்சார சபை இலக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது பொதுவான மின்சார சபையினுடைய அந்த ஹொட்லைன் இலக்கங்கள் இருக்கும், அவர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் உங்களுடைய லொக்கேஷனை, அதாவது உங்களுடைய இடங்களை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அதன் பிறகு உங்களுடைய பகுதிகளுக்கு உடனடியாக அவர்கள் தகவலை வெளியிட்டு அதற்கான தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான்காவது மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், மழை காலங்களாக இருக்கட்டும் சரி அல்லது மழை இல்லாத காலங்களிலாக இருக்கட்டும் சரி, ஈர கைகளுடன் சென்று இந்த மின்சார உபகரணங்களை கையாள்வதை முற்றாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். சிலர் நினைப்பது என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த ஈரக்கைகள் மூலமாக மின்சாரங்களை கையாள்வதன் மூலமாக உமக்கு ஒன்றும் தாக்காது, அது மேலால் அந்த பிளாஸ்டிக் போடப்பட்ட கருவி இருக்கின்றது தானே என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் அவ்வாறு கவனீரமாக விடக்கூடிய சிறிய தவறுகளும் உங்களுக்கு சில வேளைகளில் எமனாக மாறிவிடும் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. எனவே இங்கே நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் அநேகமான உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
தெரிந்தவர்களுக்காக இந்த பதிவை நான் போடவில்லை, தெரியாதவர்களுக்காகத்தான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் இவ்வாறு உறவுகளுக்கோ அல்லது நண்பருக்கோ மின்சாரம் தாக்கப்படுகின்ற போது இந்த விடயத்தை நாங்கள் உடனடியாக மறந்து விடுவோம், அந்த ஒரு பதற்றமான சூழ்நிலைமையில். எனவே அவ்வாறான நிலைமைகள் ஏற்படுகின்ற போது பதற்றம் அடையாதீர்கள். முடிந்தளவு இவ்வாறான உங்களையும் பாதுகாத்து கொண்டு அவர்களையும் பாதுகாத்துக் கொள்ள முயற்சித்துக் கொள்ளுங்கள். அதே போல நமது சமூகத்தில் இவ்வாறான இறப்புகளை தடுக்க வேண்டும், இவ்வாறான இறப்புகள் எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது என்று விரும்பும் ஒரு நபராக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருக்கும். இதுபோன்ற தொடர்ச்சியான பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.